அனைத்து உயிர்களே, ஆண்டவரை புகழ்ந்திடுங்கள். அனைத்து உயிர்களே, ஆண்டவரை புகழ்ந்திடுங்கள். தூயகத்தில் இறைவனை போற்றுங்கள். வலிமை மிகு விண்பிரிவில் அவரை போற்றுங்கள். அவர்தம் வல்ல செயல்களுக்காய் அவரை போற்றுங்கள். அவர்தம் எல்லையில்லா மாண்பினை குறித்து அவரை போற்றுங்கள். அனைத்து உயிர்களே, ஆண்டவரை புகழ்ந்திடுங்கள். அனைத்து உயிர்களே, ஆண்டவரை புகழ்ந்திடுங்கள். எக்காளம் முழங்கியே அவரை போற்றுங்கள். வீணையுடன் யாழிசைத்து அவரை போற்றுங்கள். மத்தளம் கொட்டி நர்த்தனம் செய்து அவரை போற்றுங்கள். யாழினை மீட்டி குழலினை ஊதி அவரை போற்றுங்கள். அனைத்து உயிர்களே, ஆண்டவரை புகழ்ந்திடுங்கள். அனைத்து உயிர்களே, ஆண்டவரை புகழ்ந்திடுங்கள்.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, DhinamOruThirupadal நிகழ்விலே உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி கொள்கிறேன். இன்றைய தினத்திலே நாம் சிந்திக்க இருக்கக்கூடிய திருப்பாடல் நூற்று ஐம்பது, ஒன்று முதல் ஆறு முடிய இருக்கக்கூடிய இறை வசனங்களை கொண்டது. இந்த திருப்பாடல் திருப்பாடல்களின் நிறைவாக அமைந்திருக்கிறது.
யாரால் எழுதப்பட்டது என்பதை குறித்து சரியான விளக்கம் இல்லை என்றாலும், தாவீது அரசனால் அல்லது இஸ்ரேல் மக்கள் பாபிலோனிய அடிமைத்தனத்தில் இருந்து மீண்டுமாக திரும்பி வந்து எருசலேம் தேவாலயத்தை அவர்கள் கட்டிய பொழுது அவர்களால் பாடப்பட்டிருக்கும் என்ற விதத்திலே இந்த திருப்பாடலின் ஆசிரியரானது அமைந்திருக்கிறது. அன்புக்குரியவர்களே, இந்த திருப்பாடலை நாம் சிந்திக்கின்ற பொழுது ஆண்டவரை மகிழ்ச்சியுடனும் முழு இதயத்துடனும் மகிமைப்படுத்த அழைப்பினை கொடுக்கிறது. அது மட்டுமல்லாமல் அவரது இல்லத்தில் அவர் செய்த அனைத்து நன்மைகளையும் நினைத்து அவருக்கு நாம் நன்றி கூற வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டிருக்கிறது. மேலுமாக இந்த திருப்பாடலானது நான்கு கேள்விகளுக்கு பதிலை கொடுக்கக்கூடியதாக அமைந்திருக்கிறது. ஆண்டவரை எங்கு, ஏன், எப்படி, யாரால் போற்றி துதிக்க வேண்டும் என்று ஆகிய இந்த நான்கு கேள்விகளுக்கும் பதிலை தான் இந்த திருப்பாடலானது நமக்கு தெளிவுபடுத்துகிறது. முதலிலே ஆண்டவரை எங்கு நாம் துதித்து போற்ற வேண்டும்? திருப்பாடல் நூறு நான்காவது இறைவசனத்திலே நாம் பார்க்கின்ற பொழுது, நன்றியோடு அவர் தம் திருவாயில்களில் நுழையுங்கள், புகழ் பாடல்களோடு அவர் தம் முற்றத்திற்கு வாருங்கள். அதாவது ஆண்டவரை அவரது இல்லத்தில் சென்று நாம் துதித்து போற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. விண்ணகத்திலும் மண்ணகத்திலும் ஆண்டவரது இல்லம் சென்று நாம் ஆண்டவரை போற்றி புகழ வேண்டும் என்று இந்த திருப்பாடலானது கேட்டிருக்கிறது. மேலுமாக இரண்டாவதாக, ஏன், எதற்காக நாம் ஆண்டவரை போற்றி துதிக்க வேண்டும் என்று நாம் சிந்தனை செய்கின்ற பொழுது, ஆண்டவரை அவர் தாம் செய்த அனைத்து வல்ல செயல்களுக்காகவும் நாம் போற்றி துதிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறது. அதோடு மட்டுமல்லாமல் திருப்பாடல் நூற்று நாற்பத்தி ஐந்து மூன்று முதல் நான்கு முடிய இருக்கக்கூடிய இறை வசனங்கள் மிக தெளிவாக ஆண்டவரை எதற்காக நாம் போற்றி புகழ வேண்டும். இதோ சங்கீத ஆசிரியர் கூறுகிறார், ஆண்டவர் மாண்பு மிக்கவர், பெரிதும் போற்றுதலுக்கு உரியவர், அவரது மாண்பு நமது அறிவுக்கு எட்டாது என்று கூறப்பட்டிருக்கிறது. மேலுமாக இத்தகைய வல்லமை மிகுந்த ஆண்டவரது செயல்களை ஒரு தலைமுறை மட்டுமல்ல, எனது தலைமுறைக்கு அடுத்த தலைமுறைக்கு நான் அதன் பெருமையை, ஆண்டவரது பெருமையை எடுத்து சொல்லக்கூடிய நல்லதொரு ஊழியனாக நான் இருக்க வேண்டும் என்று அந்த திருப்பாடல் நம்மிடத்திலே கேட்டுக்கொண்டிருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, மூன்றாவதாக நாம் பார்க்கின்ற பொழுது எப்படி நாம் ஆண்டவரை போற்றி புகழ வேண்டும், அதற்கான பதிலையும் இறைவசனங்கள் மூன்று முதல் ஐந்து முடிய இருக்கக்கூடிய இறைவசனங்கள் அதற்கான பதிலை நமக்கு தருகிறது. இன்னிசை கருவிகளை மீட்டி ஆண்டவரை போற்றி புகழுங்கள். இன்னிசை கருவிகளை மீட்டி ஆண்டவரை போற்றி புகழுங்கள். அப்படி என்றால் இன்னிசை கருவிகளை பயன்படுத்தி, அவை இறைவனால் படைக்கப்பட்டிருக்கிறது, படைப்பை பயன்படுத்தி நாம் படைத்தவரை போற்ற வேண்டும் என்று திருப்பாடல் கேட்டுக்கொண்டிருக்கிறது. எட்டு விதமான கருவிகளினுடைய பெயர்களையும் இதோ இந்த திருப்பாடலிலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. முதலாவதாக எக்காளம், வீணை, யாழ், மத்தளம், குழல், சிலம்பிடும் சதங்கை, கலீர் எனும் தாளம், நூலிசை கருவிகள். ஆக எட்டு விதமான கருவிகளை பயன்படுத்தி நாம் ஆண்டவரை போற்றி புகழ வேண்டும் என்று இந்த திருப்பாடல் கேட்டிருக்கிறது. இதற்கெல்லாம் முன்னோடியாக நாம் பார்க்கின்ற பொழுது இரண்டு சாமுவேல் புத்தகம் ஆறாவது அதிகாரம் பதினான்காவது இறைவசனத்திலே நாம் பார்க்கிறோம். தாவீது அவர்கள் ஆண்டவரது சந்நிதியில் நடனமாடி ஆண்டவரை போற்றி புகழ்வதை நாம் பார்க்கிறோம். இன்னிசை கருவிகளை மீட்டி ஆண்டவரை புகழ்ந்தேத்துவதை நாம் பார்க்கிறோம். ஆக ஆண்டவரால் படைக்கப்பட்ட இன்னிசை கருவிகளை கொண்டு ஆண்டவரை நாம் போற்றி புகழ வேண்டும் என்று திருப்பாடல் கேட்டிருக்கிறது. நான்காவதாக நாம் பார்க்கிறோம், யாரெல்லாம் ஆண்டவரை போற்றி புகழ வேண்டும். இதோ இறைவசனம் மிக தெளிவாக கூறுகிறது, அனைத்து உயிரினங்களும் ஆண்டவரை போற்றி புகழ வேண்டும். அனைத்து உயிர் கொண்ட உயிரினங்களும் ஆண்டவரை போற்றி புகழ வேண்டும். திருப்பாடல் நூற்றி மூன்று ஒன்றிலே நாம் பார்க்கிறோம், என் உயிரே ஆண்டவரை போற்றிடு, என் முழு உளமே ஆண்டவரது திருப்பெயரை ஏற்றி போற்றிடு என்று சொல்லியிருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, அனைத்து உயிரினங்களும் ஆண்டவரை போற்றி புகழ நாம் கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். இந்த திருப்பாடலும் அதை தான் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. சிந்திப்போம். இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இறைவனை யாரெல்லாம் போற்றி புகழ வேண்டும், எதற்கெல்லாம் ஆண்டவரை போற்றி புகழ வேண்டும், ஏன் புகழ வேண்டும் என்ற கேள்விகளுக்கெல்லாம் ஆண்டவர் இதோ இந்த திருப்பாடலின் வழியாக நமக்கு விளக்கத்தை கொடுக்கிறார். இந்த உயிரினம் அனைத்தும் ஆண்டவரை போற்றி புகழ கடமைப்பட்டதாக இருக்கிறது. ஏனென்றால் அவர் தாமே நம்மை படைத்தவராக இருக்கிறார். படைப்புகள் அனைத்தும் ஆண்டவரை புகழ வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டிருக்கிறார். இதோ இந்த மண்ணகம் மட்டுமல்லாமல் விண்ணகத்திலும் ஆண்டவரை நாம் போற்றி புகழ வேண்டும். ஒரு தலைமுறை மட்டுமல்லாமல் வருகின்ற எல்லா தலைமுறைகளும் ஆண்டவரது செயல்களை குறித்து அவரையே நாம் ஒவ்வொரு நாளும் போற்றி புகழ கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். இதோ இந்த அருமையான காலை வேளையிலே ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை போற்றி துதித்து பாராட்டுவோம். அவர் செய்த எல்லா நன்மைகளுக்கும் அவருக்கு நாம் நன்றியினை செலுத்துவோம். நன்றி நாளாக இன்றைய நாள் அமைய இந்த திருப்பாடல் நமக்கு உதவி செய்வதாக. ஆமேன்.